Bharatiya Janata கட்சியின் modi தலைமையிலான கடந்த 10 ஆண்டுகால சர்வாதிகார ஆட்சியில் எந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் என்று துடித்து கொண்டிருந்தார்களோ, இன்று அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு தலைவணங்கி நிற்கின்றார் modi என்று சொன்னால் இதற்கு காரணம் இந்திய கூட்டணி. இந்த இந்திய கூட்டணியை வலிமையாக உருவாக்குவதற்கு மிக முக்கியமான பங்காற்றிய தலைவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். இதுதான் இந்திய கூட்டணியின் மிகப்பெரிய வெற்றி. இப்போது சொல்லுங்கள், ஆட்சியில் modi அமர்ந்தாலும் அந்த ஆட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு மிக வலிமையான அணி இந்திய கூட்டணி என்பதை உறுதிப்படுத்துவதற்காக தான் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தலைவணங்கி நிற்கின்றார் modi. இதற்கு காரணம் இந்திய நாட்டு மக்கள் கொடுத்த சரியான பாடம். பாரதிய ஜனதா கட்சி இனியும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் என்ற எண்ணம் துளியும் வரக்கூடாது என்பதற்கான சரியான சம்மட்டி அடிதான் இந்த தேர்தல் முடிவு.